ஒரு பேப்பரில் நம்பர் ஒன் நாளிதழ் அப்படின்னு அந்த பேப்பருக்கு சுய விளம்பரம் பண்ணுவாங்க. இருக்கட்டும், உண்மையிலேயே விற்பனை அதிகமாக இருக்கலாம். நம்பர் ஒன் நாளிதழ், அதை ஒரு தமிழறிஞர் வந்து குற்றம் சொல்கிறாரு. சரி, நம்பர் ஒன்னுங்கிறது தமிழ் இல்லை. இன்னைக்கு நம்ம பேசுகிறோம் தூய தமிழ்லேயே முழுசும் பேச முடியாது. சில பேர் இப்போ முழு நீள கால் சட்டைன்னு பேண்ட்டை சொல்ல முடியாது. அதே போல் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லி நம்பர் ஒன் வந்திருக்க பையன் நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட் அப்படிலாம் சொல்லி பழக்கப்பட்டு அதை மாற்ற முடியாது. அப்போ நம்பர் ஒன்னு போடுறது ஆங்கிலம் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நாளிதழ்னு போட்டு நாளேடுன்னு போட்டிருக்காங்க, நம்பர் ஒன் நாளேடுன்னு போட்டிருக்காங்க. நாலு ஏடுன்னு வராது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எனக்கு ஒன்றும் புரியல. ஏடுங்கிறது, மலருங்கிறது, மஞ்சரிங்கிறது, இதழ்ங்கிறது நம்மளா வச்சுக்கிட்ட பேரு. ஒருத்தன் ஏடுன்னு சொல்லுவான் ஒரு பத்திரிக்கையில, இன்னொருத்தன் இதழ்னு சொல்லுவான், இன்னொருத்தன் மலர்னு சொல்லுவான். இது வந்து இந்த மலர், இதழ், ஏடு, இந்த மஞ்சரி, இது எத்த எந்த பேர்னா வச்சுக்கலாம். அது தினசரி வந்தா நாலு ஏடு, நாளிதழ், நாள் மஞ்சரின்னு சொல்லலாம். வாரம் ஒரு முறை வந்தா வார இதழ், வார ஏடுன்னு சொல்லலாம், வார இதழ்னு சொல்லலாம். வார இதழ்னு சொல்ல ஒரு மாதிரியா இருக்கு, வார ஏடுன்னு சொல்ல ஒரு மாதிரியா இருக்குங்கிறதுக்காக வேற மாதிரி வச்சிருப்பாங்க. மஞ்சரின்னா மாதம் ஒரு முறை வந்தால் தான் மஞ்சரின்னு கிடையாது, தினமும் வந்தாலும் மஞ்சரி தான். மஞ்சரி என்றால் பல விஷயங்களை உள்ளடக்கிய விஷயங்கள் தானே. அதனால அது அந்த புத்தகம், அந்த ஏடு, சுவடி என்பது போல தாளகம் என்று சொல்வது போல ஏடு என்று வைத்துக் கொள்ளலாம், நாளிதழ் என்று வைத்துக் கொள்ளலாம், நாள் மஞ்சரி என்று வைத்துக் கொள்ளலாம். நியூஸ் பேப்பர்னு ஆங்கிலத்தில் வச்சா நம்ம நாள் பேப்பர்னு வைக்க முடியாது, நாள் தாள் என்று கூட வைக்கலாம், ஒன்றும் இல்லை. அதனால் நாளேடு என்று சொல்வதிலே ஒரு குற்றமும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.